அஜித் பொழப்புல மண்ணள்ளி போட்ட நடிகர் பிரசாந்த், உண்மையை உடைச்ச பிரபலம். பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர் இயக்கத்துல போன ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாவது வருஷம் வெளிவந்து ரொம்ப பெரிய வெற்றி பெற்ற படம் தான் ஜீன்ஸ். இந்த படத்துல பிரசாந்த், ஐஸ்வர்யா ராய் ரெண்டு பேருமே ஜோடியா நடிச்சிருந்தாங்க. இவங்களோட நாசர் முக்கிய கதாபாத்திரத்துல நடிச்சிருப்பாரு. அது மட்டும் இல்லாம ராஜு சுந்தரம், லக்ஷ்மி இவங்க எல்லாருமே இந்த படத்துல நடிச்சிருந்தாங்க. இந்த படம் வெளியாகி ரொம்ப பெரிய வெற்றி படமா பெரும் வசூல் ஈட்டி சாதனை படைச்சது. அப்பவே அந்த படம் பத்தொன்பது கோடி பொருட்செலவுல உருவாகி இருந்தது. இந்த படம் இன்னைக்கு வரைக்கும் ரசிகர்களோட ஃபேவரட் படமா பார்க்கப்படுது. குறிப்பா இந்த படத்துல இடம்பெற்ற ஒவ்வொரு பாட்டுமே எவர் கிரீன் பாட்டா ரசிகர்களோட மனசுல இடம் பிடிச்சிருக்கு. ஏ ஆர் ரஹ்மான் இசையமைப்புல உருவான இந்த படத்துல இசை ரொம்ப பெரிய பலம் சேர்த்தது. பிரசாந்த் ரெட்டை வேடத்துல நடிச்சிருப்பாரு. விசு ராமு அப்படிங்கிற கேரக்டர்ல பிரசாந்த் நடிச்சு அசத்தி இருந்தாரு. இந்த நிலையில இந்த படத்துல முதன் முதலா நடிக்க இருந்தது பிரசாந்த் கிடையாது, அஜித் தான் அப்படிங்கிற தகவல் வெளியாயிருக்கு. இது பத்தி பிரபல பத்திரிகையாளரான வெங்கடேஷ் சமீபத்திய பேட்டி ஒண்ணுல சொல்லியிருக்காரு. அதாவது ஜீன்ஸ் கதை உருவாகும் போது நான் சங்கர் சார் கூட இருந்தேன். அந்த கதை அவர் அஜித் சாருக்காக தான் எழுதியிருந்தாரு. அதை தெரிஞ்சுக்கிட்டு பிரசாந்தோட அப்பாவான தியாகராஜன் சார் என்னை கூப்பிட்டு வந்து சங்கர் எழுதக்கூடிய அந்த படத்துல பிரசாந்த் நடிக்க வைக்க சொல்லி சங்கர் சார் கிட்ட சொல்ல சொன்னாரு. நானும் சங்கர் சார் கிட்ட இந்த விஷயத்த சொன்னப்போ, இல்ல இல்ல இந்த கதை முழுக்க முழுக்க நான் அஜித்துக்காகவே ரெடி பண்ணியிருக்கேன், அவர் தான் சரியா இருப்பாரு அப்படின்னு சொல்லி பிரசாந்துக்கு நோ சொல்லிட்டாரு. ஆனா அதுக்கப்புறம் பிரசாந்தோட அப்பா பிரசாந்துக்கு சம்பளமே வேணாம் அது இது அப்படின்னு பேசி அவரோட மனசை மாத்திட்டாரு. கடைசி வரைக்கும் ஜீன்ஸ் கதையை அஜித் சார் கிட்ட சொல்லவும் விடல. சொல்லி இருந்தா ஜீன்ஸ் படம் நிச்சயமா அஜித்தோட படமா தான் இருந்திருக்கும் அப்படின்னு பத்திரிகையாளர் வெங்கடேஷ் சொல்லியிருக்காரு. ஒருவேளை அந்த படத்துல மட்டும் அஜித் நடிச்சிருந்தா நிச்சயமா ஜீன்ஸ் படம் அஜித்தோட கெரியர்ல ரொம்ப முக்கியமான படமா அமைஞ்சிருக்கும். இதனால அஜித்தோட பொழப்புல மண்ணள்ளி போட்டதே நடிகர் பிரசாந்த் தான் அப்படிங்கிற உண்மை வெட்ட வெளிச்சமாயிருக்கு. தமிழ் சினிமாவில முன்னணி நடிகரும் நட்சத்திர அந்தஸ்தையும் பிடிச்சிருக்கிறவர் தான் நடிகர் விஜய். இவர் இப்போ வெங்கட் பிரபு இயக்கத்துல கோட் அப்படிங்கிற படத்துல நடிச்சிட்டு வராரு. இந்த படத்துல விஜய் அப்பா மகன் அப்படின்னு இரட்டை வேடத்துல நடிச்சிருக்காரு. இந்த படத்துல விஜய்க்கு ஜோடியா நடிகை ஸ்னேகா பல வருஷத்துக்கு பின்னாடி இணைஞ்சு நடிச்சிருக்காங்க. இந்த படத்துல தன்னோட கேரக்டர் பத்தி கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பேட்டி ஒண்ணுல பேசின நடிகை ஸ்னேகா, இந்த படம் முழுக்க நான் டிராவல் பண்ணிருக்கேன், குறிப்பா விஜய் கூட இந்த படம் முழுக்க நான் வந்துட்டு போவேன், அது மட்டும் இல்லாம மகன் விஜய் கூடயும் என்னோட காட்சிகள் இருக்கும், அதனால இந்த படம் முழுக்க நீங்க உங்களோட ஸ்னேகாவை பார்த்து ரசிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம மீனாட்சி சௌத்ரி மகன் விஜய்க்கு ஹீரோயினா நடிக்கிறாங்க. இந்த படத்தை ஏஜிஎஸ் நிறுவனம் தயாரிக்க இந்த படத்துல பிரசாந்த், பிரபுதேவா, அஜ்மல் இந்த மாதிரியான பல பேர் முக்கியமான கதாபாத்திரத்துல நடிச்சிருக்காங்க. யுவன் சங்கர் ராஜா இசையமைச்சு உருவாக்கி இருக்கக்கூடிய இந்த படத்துக்காக ரசிகர்கள் ரொம்ப எதிர்பார்ப்புல காத்துக்கிட்டு இருக்காங்க. முன்னாடியே இந்த படத்தோட மூணு பாடல்கள் வெளியாகி ரசிகர்களிடையே வரவேற்பு பெற்றிருந்தது. கடைசியா விஜய் மீனாட்சியோட டூயட் பாட்டான ஸ்பார்க் பாட்டு வெளியாகி ரசிகர்களோட கவனத்தை ஈர்த்திருந்துச்சு. இந்த படம் வரக்கூடிய செப்டம்பர் அஞ்சாம் தேதி ரிலீஸ் ஆக இருக்கு. இந்த படத்துக்காக விஜய் ரசிகர்கள் எல்லாருமே ரொம்பவே ஆர்வத்தோட காத்துக்கிட்டு இருக்காங்க. இதுக்கிடையில இந்த படத்தோட ட்ரெய்லர் வரக்கூடிய ஆகஸ்ட் மூணாவது வாரத்துல வெளியாகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. விஜயோட படம் அப்படின்னாலே அவங்களோட ரசிகர்கள் கொண்டாடி தீப்பாங்க. பேனர், பால் அபிஷேகம், மேலதாளங்கள் இப்படி விஜயோட படத்தை ஒரு திருவிழா மாதிரி கொண்டாடுவாங்க.
அதனால இந்த படத்தையும் கொண்டாட விஜயோட ரசிகர்கள் காத்துக்கிட்டு இருக்காங்க. இப்படியான சமயத்துல விஜய் தன்னோட ரசிகர்களுக்கு வேண்டுகோள் என்ன வச்சிருக்காரு. அதாவது கோட் படத்தோட ப்ரமோஷன் போஸ்டர் அப்புறம் பேனர்ல எந்த காரணத்தை கொண்டும் கட்சியோட பேரோ இல்லைன்னா கட்சி பொறுப்பு இல்லைன்னா கட்சி பதவியோ பயன்படுத்தக்கூடாது, மீறினா கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு நடிகர் விஜய் தன்னோட ரசிகர்களுக்கு காட்டமா உத்தரவை பறக்க விட்டிருக்காரு.